வரவண வேப்பங்குடியில் இருக்கிறேன். நைட்டு வேப்பங்குடியில் ஒரு சின்ன பெரிய பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்குது. அது என்னென்னா, தலைவர் வீட்டில் பக்கத்தில் வந்து ஒரு குடிசை வந்து பயங்கரமாக தீப்பத்தி எரியுதுன்னு சொல்லி வெளிச்சம் பக்கத்து வீட்டுக்காரம்மா செல்வராணிங்கிற பாப்பா வந்து என்னடானா இவ்வளோ வெளிச்சம் தெரியுதுன்னு சொல்லிட்டு நாய் குலைக்கிற சத்தத்தை பார்த்தவொடனே வெளிச்சம் பயங்கர மேலே மரமெல்லாம் பிடிச்சி எரியிற அளவுக்கு பயங்கர பற்றிட்டு எரிஞ்சிருக்குது. ஐயோ என்னமோ ஏதோ என்று இந்த பிள்ளை வெளியில் ஓடியாந்து பார்த்துட்டு புருஷனையும் தன் மகனையும் எழுப்பிவிட்டு, தம்பி ஒடியாடா இப்போ இந்த மாதிரி வேகமாக பற்றிட்டு எரியுது என்னமோ ஏதோன்னு சொல்லி போய் பார்க்கலான்னு பார்த்தா தலைவர் பாட்டாவும் பாட்டியும் உள்ளே இருந்தாங்க. அவங்கள வந்து பார்த்தா ஐயோ நம்ம பாட்டாவும் பாட்டி உள்ளே மாட்டிட்டாங்களே காப்பாற்றணும்னு சொல்லி அவங்க வேகமாக கதவை தட்டி அவங்கள எழுப்பி அவங்க வெளியில் வர வச்சுட்டு பழையபடி பிள்ளையும் மகன் எல்லாம் சேர்ந்து நாங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து அந்த தீயை வந்து அமைச்சு தண்ணியை ஊற்றி எல்லாம் அணைச்சிட்டு ஊர் மக்கள்லாம் வந்து எல்லாத்தையும் சவுண்டு விட்டு எல்லாத்தையும் வரவழைச்சி அந்நேரத்தில் வந்து இந்த தலைவரை கொலை பண்ணுறதுக்கு ஏதோ மர்ம நபர்கள் வந்து ஏதோ செஞ்ச காரியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கவுங்களாம் திட்டிட்டு பேசிகிட்டு இருந்து உடனே நாங்கள் வந்து சிந்தாமணி காவல் நிலையத்துக்கு ஊர் மக்கள்லாம் எல்லாம் சேர்ந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இந்த வந்து அந்த எவன் தீ வச்ச இந்த வீட்டை வந்து தீ பற்றி வச்சேன்னா உடனடியாக சிந்தாமணி ஸ்டேஷனில் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் நைட்டு 2 மணிக்கெலாம் போய் மனு கொடுத்து அவங்கள வந்து விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து தற்சமயம் வந்து அவங்க காவல் நிலையத்தை வந்து இன்றைக்கு வந்து பார்வையிட்டு அந்த தீப்பற்றி இருந்தது தலைவருக்கு வந்து இப்படி பண்ணாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி எல்லாமே என்கொயரி பண்ணிட்டு போயிருக்காங்க. ஊர் மக்களை எல்லாத்தையும் விசாரிச்சாங்க. ஊர் மக்கள் எல்லாமே முன்விரோதத்தின் காரணமாக ஒரு கடந்த ஒரு 10-15 பேர் சேர்ந்து அவரை கொலை முயற்சி பண்ணுறதுக்காக இந்த வேலை பண்ண விஷயம் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே சாட்சி சொல்லி எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லா மக்களும் தலைவருக்கு வந்து நல்ல தலைவருக்கு இப்படி ஒரு செயல் நடந்துக்குன்னு எல்லா மக்களும் கண்ணீர் வடிக்கிறாங்க. இதுதான் எங்கள் ஊரில் நடந்த ஒரு பெரிய ஆபத்து.
சார் வணக்கம் சார். என்னோடய பேர் வந்து வேல்முருகன் சார். நான் வந்து கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் வரவணை கிராமம் வேப்பங்குடியைச் சேர்ந்த நபர். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா பசுமை குடி தன்னார்வ இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு தன்னார்வ இயக்கம் வச்சு நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து சில சமூக பணிகள் இந்த பசுமை பணிகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை வந்து சில நபர்கள் வந்து அதை வந்து பிடிக்காமல் அதை எப்படியாவது தடுத்து ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக வந்து எங்களை வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, டார்ச்சர் பண்ணி தொந்தரவு பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் நிறைய சமூக பணிகள் செஞ்சுருக்கோம். மரம் நடுறது, சமூக விதைகள், அதாவது இயற்கை முறை விதைகள் கொடுக்கறது, அப்புறம் வந்து சமுதாய காய்கறி தோட்டம் போட்டோம். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு கல்வி சீர் கொடுத்தோம். இந்த மாதிரியான நிறைய பணிகள். ஒரு எங்கள் ஊர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஊனமுற்ற நபருக்கு கூட நாங்கள் வந்து வீடு கட்டுவதற்காக ஒரு 5 அமைப்போடு இணைந்து நாங்கள் சமூக பணிகள் நிறைய செய்து வருகிறோம். எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு நரேந்திரன் கந்தசாமி, அவர் அமெரிக்காவில் இருக்கார். இந்த நிலையில் சமூக பணி செஞ்சிட்டு இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இடையில வந்து இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுங்க. இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திரன் எங்களுடைய ஒருங்கிணைப்பாளர், பசுமைக்குடி தன்னார்வ இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் நரேந்திரன் கந்தசாமி அவருடைய தந்தையார் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் கந்தசாமி ஆசிரியர் அவர்கள் இதில் போட்டியிட்டு வந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறப்பான முறையில் அவருடைய பணிகள் சென்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில் தொய்வில்லாமல் அவர் மக்கள் பணி செய்து கொண்டிருக்கிற நிலையில் அவருடைய பணியையும் செய்ய விடாமல் தடுக்கும் விதமாக, எங்களுடைய சமுதாய பணியையும் செய்ய விடாமல் தடுக்கும் விதமாக எங்கள் ஊரைச் சேர்ந்த திமுகவை சேர்ந்த சில நபர்கள் வந்து முன்விரோதத்தின் காரணமாக பல்வேறு வகையான இடையூறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதல் கட்டமாக எங்களுடைய வரவணை பஞ்சாயத்தினுடைய தலைவர் திரு மு. கந்தசாமி அவர்கள் மீது கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் சென்று கடந்த திங்கட்கிழமை அன்று புகார் பெட்டியில் சென்று ஒரு பொய்யான அவதூறான புகாரை வந்து அதில் அளித்து வந்திருக்கிறார்கள். அதில் கூட்டிச் சென்ற பொதுமக்களிடம் ஒரு வேறு விதமான இதை சொல்லி அங்கே சென்று அவர்கள் செய்தது அதற்கு புறம்பாக, அதாவது வந்து உங்களுக்கு ஏதேனும் இலவச வீட்டுமனை பட்டா வாங்கி தருவதாக பொதுமக்களை பொய் சொல்லி கூட்டிச் சென்று அங்கே சென்று தலைவரின் மீது ஒரு பொய்யான ஒரு புகாரை, பொய்யான அவதூறான ஒரு இதை அவர்கள் பரப்பி வந்திருக்கிறார்கள். இது செய்தியாக வந்த நிலையில் அனைவருக்கும் ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்தியது. எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த தலைவர் வந்து கொரோனா டைமில் வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களுக்காக நல்ல நல்ல பணிகள்லாம் செஞ்சார் அப்படிங்கிறத வந்து மக்கள் அறிவார்கள். இந்த வரவணை வேப்பங்குடி மட்டும் மக்கள் மட்டும் இல்லை, இந்த வரவணை கிராமத்தில் இருக்கக்கூடிய 14 ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தெரியும் வரவணை பஞ்சாயத்தினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர், எந்த மாதிரியான ஒரு குணாதிசயம் உள்ளவர். அவர் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட நிறைய அந்த ஏரியாவில் இருக்காங்க. நல்ல சிறப்பாக போயிட்டு இருந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு இன்று அதிகாலை 12:30 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் எங்கள் ஊரில் நடந்தது. என்னன்னாக்கா வந்து இதே வரவணை பஞ்சாயத்து தலைவரை வந்து நிறையா வழியில் வந்து தொந்தரவு செஞ்சுட்டு இருந்தவங்க இன்றைக்கி வந்து அவருக்கு வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய அவருக்கு சொந்தமான அந்த சாலையில் தீயை வச்சு இது பண்ணியிருக்காங்க. இதை வந்து உடனடியாக வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து உடனடியாக அவங்கள ரெண்டு பேர்த்தையும் மீட்டு, வயதானவர்களும் பொழுது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அவருடைய சொந்தக்காரர்கள் வந்து உடனடியாக வந்து அவரை மீட்டு வெளியே கொண்டு வந்து அந்த தீயையும் அணைத்து இன்றைக்கு அவர்களுடைய உயிரை வரவணை பஞ்சாயத்தினுடைய தலைவர் மு. கந்தசாமி மற்றும் அவருடைய மனைவி சரோஜா அவர்களுடைய உயிரையும் காப்பாற்றி இன்றைக்கு எங்களுடைய தலைவரை காப்பாற்றி மீட்டிருக்கிறார்கள். இது சார்பாக வந்து தலைவர் அவர்கள் சிந்தாமணிப்பட்டி காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அதை காவல்துறையினரும் வட்டாட்சியர் அவர்களும் மதிப்புக்குரிய வட்டாட்சியர் மற்றும் அனைவரும் வந்து இதை வந்து நேரடியாக பார்வையிட்டு விசாரணை பண்ணிட்டு போயிருக்காங்க. மேலும் வந்து திமுகவை சேர்ந்த நபர்களினுடைய அட்டகாசத்தை உடனடியாக இந்த தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய கவனத்துக்கு இதை கொண்டு சென்று உடனடியாக பொதுமக்களையும் அந்த பொது அமைதிக்கு வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய சில நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து தலைவரையும் தலைவருடைய உயிரையும் காப்பாற்றி மக்களையும் காப்பாற்றுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.